Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓனர் வீட்டு நினச்சா கொஞ்சம் பாவமாகவும் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா வீட்டு பணிப்பெண்ணுக்கு ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. விசா எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க வர ஒரு ரெண்டு மாதம் ஆகும். ரெண்டு மாதம் இல்லைனா கூட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகிடும். ஏன்னா அங்கே அங்கே மெடிக்கலு, அங்கே விசா ஸ்டாம்பிங் அதெல்லாம் ஆகி வரத்துக்கு எப்படி இருந்தாலும் நாற்பத்தஞ்சு நாள் கிட்ட ஆகிடும். இப்போ அது வரைக்கும் எங்கள் வீட்டு பணிப்பெண்ணுக்கு புது பாஸ்போர்ட் வந்த பிறகு புது பாஸ்போர்ட் வந்தப்புறம் நான் ரெண்டே வாரத்தில் ஊருக்கு போகிறேன், நான் ஊருக்கு போகிறேன், இப்போ ஆப்ரேஷன் பண்ணு எனக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்களாம். என்னை கேட்டால் எனக்கு யார் தெரியும் சொல்லுங்கள், ஒரு மாதத்துக்கு மட்டும் ஏன்னா இருந்தால் சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் நான் யாரும் எதுவும் சொல்ல, எனக்கு யாரும் தெரியாது அப்படின்னுட்டேன். எங்கள் ஓனர் வீடு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சம்பளம் கம்மி, ஆனால் நல்லா பார்த்துக்குவாங்க. எதனா ஒரு எமர்ஜென்சினா டக்குன்னு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போவாங்க. வீட்டு பணிப்பெண்ணை துணி எடுத்து கொடுப்பாங்க. அது ஹாஸ்பிட்டலில் ஒரு நைட்டு ஃபுல்லும் வெயிட் பண்ணுறதா இருந்தாலும் மேடம் வெயிட் பண்ணி பார்த்துக்குவாங்க. ஆனால் சம்பளம் கம்மி. அதால் நம்ம என்ன சொல்லி நம்ம என்ன பண்ண முடியும் தெரில. வரும்போது வரட்டும், பார்க்கவே பாவமாக இருக்குது. ஏற்கனவே இங்கே இருந்த டிரைவரும் அதுமாதிரி தான் ஓட்டான். ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுன்னு இருந்து திருப்பியும் ரிட்டனு வந்து லீவுக்கு போயிட்டு இங்கே வந்து ஒரு மாதம் செஞ்சுருக்கிறான். சம்பளம் கம்மியாக கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் எஸ்கேப் போயிட்டுக்கிறான். அதுக்கப்புறம் தான் நான் இங்கே வந்தேன். இப்போ நான் வந்து இந்த ரெண்டு வருஷம் முடிய போகுது. சம்பளம் கேட்டேன் ஓனர்கிட்ட. கேட்டதுக்கு ஒரு நாள் கேட்டதுக்கு இன்ஷால்லா அப்படின்னு நிற்கிறாரு. இன்ஷால்லானா எப்படி சொல்கிறது, நல்லதே நடக்கும், இல்லை நல்லது தரேன், அதாவது நம்மளுக்கு சப்போர்ட்டான வார்த்தை இன்ஷால்லான்றது சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் எப்படி நடக்குதோ ஏது நடக்குதோ. இப்போ அதுதான் இப்போ வீட்டு பணிப்பெண்ணு தான் போய் பார்த்துட்டு வரோம். ஆஃபீஸில் யாருன்னா வேறு வீட்டில் செஞ்சு வந்து தங்குவாங்க இல்லையா, எனக்கு வேறு வீடு மாற்றி விடுங்கன்னு அவங்கள பார்க்கறதுக்கு போய் பார்த்துட்டு வரோம். யாரும் கிடைக்கல. இதில் வெளியே உக்காந்து இருக்கிறேன். அவங்க வரும்போது வரட்டும். வர்றதுல எனக்கும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நானும் கொஞ்சம் கடவுளை வேண்டுறேன் தான் சீக்கிரம் வரணும் அப்படின்னு. எதுக்கு சொல்கிறேன்னா வரவங்களாச்சும் கொஞ்சம் நல்ல சாப்பாடு ஆக்கி போடுவாங்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கம் தான், ஒரு தவிப்பு. சாப்பாடு தான் பிரச்சனை. இவங்க கூட எப்போயாவது ஒரு டைம் நல்ல சாப்பாடு தராங்க தான், ஆனால் எப்பயுமே தர மாட்டேருக்காங்களே, அதுதான் பிரச்சனையாக இருக்குது. எப்பயாவது நல்லா இல்லாமல் சாப்பாடு இருந்தால் பரவாயில்ல, ஆனால் எப்பயுமே நல்லா இல்லாத சாப்பாடு வருது, எப்பயாவது தான் நல்ல சாப்பாடு வருது. முன்னாடி இருக்கிற கடையில் போய் பிஸ்கட் வாங்கினு வர சொல்லிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், போய் பிஸ்கட் வாங்கினு வா அப்படின்னுக்கிறாங்க.
பிஸ்கெட்டும் வேறு ஒரு ஐட்டமும் ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. பிஸ்கெட் எந்த ஐட்டம் தான், இது நல்லாயிருக்கும். இது வந்து லூஸ் தினாரு ஏதோ வரும்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. அப்புறம் இன்னொரு ஐட்டம், அது பேர் தான் எனக்கு என்னென்னு தெரில. ஆனால் ரஸ்க்கு மாரி இருக்கும். நம்ம ஊர் ரக்ஸ், அந்த ரஸ்க்குன்றாங்கல்ல, அது போல் இருக்கும். உங்களுக்கு யாருன்னா இதோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து வேறு ஐட்டம் தான் அனுப்பியிருந்தாங்க. அது இல்லைன்ட்டு இது ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புனேன். சரி இதே ஒன்று வாங்கினு வா அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எதனா சாப்பாடு எடுத்துக்கலான்னு வெண்ணிலா ஸ்ட்ராபெரி கலந்து ஒரு சின்ன கேக்கு. இது வந்து ஐம்பது பீஸ்.
நம் இந்த ஊர் காசுக்கு நம்ம ஊர் காசுக்கு பதினாலு ரூபா பதிமூணு ரூபா கிட்ட வரும். கத்து இந்தமாரி கடைக்கு வரும்போது ஐம்பது பிலிப்ஸ் நூறு பிலிப்ஸ்னு வாங்கி வேஸ்ட்டாகுது காசு. சாப்பிடாமலே இருக்க முடியல.
வாங்கிட்டேன். அந்த பிஸ்கெட்டு பாக்ஸும் அப்புறம் இன்னொரு ஐட்டம் சேர்த்து ஒரு தினார் ஆச்சு. நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா வாங்கிட்டு போய் தருவோம். இங்கே இருக்கிறவங்க யாருன்னா இது வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு தினார் தான் அது ரெண்டு பொருளும். இது வாங்கினா மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு மேலே வரும். ஒரு மாதம் வச்சு சாப்பிட்லாம். இப்போ அந்த ஸ்ட்ராபெரி பண்ணு வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அது இது ஐம்பது பீஸ் நம்ம ஊர் காசுக்கு பதினாலு ரூபா. நல்லா இருக்குதான்னு பார்ப்போம். அருமையாக இருக்குது. அந்த உள்ள வெண்ணிலா க்ரீம் அப்படியே கொஞ்சம் இதுவாக அதிகமாக இருக்குது. பதினாலு ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டால் ஒர்த்து தான். ஆனால் இந்த ஊர் காசுக்கு ஐம்பது பிலிப்ஸ் ஒர்த்து. இதே நம்ம ஊர் காசு கணக்கு பண்ணி பார்த்தா பதினாலு ரூபாய்க்கு அது ரவை கேக்கு அப்படின்ற இது வந்துடும். ஏன்னா பத்து ரூபா கொடுத்தாலே ஒரு பாதி கேக்கு தருவாங்க நம்ம ஊரில் பேக்கரியில். வெளிநாட்டில் இருக்கும். இந்த ஐம்பது பிலிப்ஸ் என் காசில் தான் வாங்கினேன், மேடம் காசில் வாங்கலை. மேடம் காசில் அந்த ரெண்டு பொருள் மட்டும் தான் வாங்கிட்டு போயிட்டு வந்தேன். பார்க்கலாம், வேலையே இல்லை, கடுப்படிக்குது. அப்படியே பைத்தியம் முடியுது. எதுக்கு பைத்தியம் முடியுதுன்னா, நேற்று காலையில் அங்கே சாப்பாடு கொடுத்து அனுப்பிக்கிறாங்க. நேற்று மதியம் தான் வந்துச்சு, நேற்று நைட்டு அதான் வந்துச்சு, சரி நீங்கள் மதியம் அதான் வந்துச்சு, இப்போவும் அதான் வந்திருக்கு. மதியம் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கினேன். ரெண்டு முட்டை இருந்துச்சு, ஆம்லேட் போட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுருந்தேன். இப்போ ஒன்றுமே அது பார்த்தாலே எப்படி சொல்கிறது, பாத்திரங்கத்தெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கலான்ற மைண்ட் செட்டுக்கு வருது. கம்முன்னு போய் கடையில் இருந்து ரெண்டு இது சாண்ட்விச் வாங்கிட்டு வந்துட்டேன். இருங்க பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் சாப்பாட்டை. தெரியுதா? பார்த்தாலே ஒன்றும் முடியல. அது கூட மனசாட்சி வேணாம். அப்படியே சாப்பிடும் போதே தொண்டையெல்லாம் காயுது. ஹோட்டலுக்கு போகலான்னு பார்த்தாலும் கொஞ்சம் தூரமாக இருக்குது ஹோட்டலு. இந்த டைமுக்கு வெளியே போவாங்க அப்படின்றதால இங்கே கடையில் போய் நான் சாப்பிட்றேன். நான் மட்டும் கிடையாது, என்னை மாதிரி பல பேர் இப்படி தான் கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. இது எப்படி சொல்கிறதுனே தெரில. இது இது இந்த எனக்கு ஆத்திரம் தான் வருது. ஏன்னா எல்லா பொருளும் இருக்குது, எல்லா பொருளும் இருந்தும் பழைய சாப்பாடு கொடுத்து அனுப்பி போடுறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை சாப்பிட்டு வெளியே வேலை வந்தால் போவோம், இல்லை ரெஸ்ட் எடுப்போம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.